Welcome back to Sri Sankara தொலைக்காட்சியின் யுவசக்தி விருதுகள். Title sponsors DAC Developers, co sponsors Lalitha Jewellery, associate sponsors Union Bank of India மற்றும் energy partner Parry's Sweet Cat. Maya Bazaar அப்படின்னு ஒரு படம் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து எஸ் வி ரங்கராவ் நடித்த படம், கடோத்கஜனா நடிச்சிருப்பாரு. கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம்னு ஒரு பாடல். மிக மிக விதமாக பல விதமான அந்த சாப்பாடுகளை அந்த காலத்திலேயே ஒரு படத்துல பார்க்கும்போதே நமக்கு நாக்கில் எச்ச விடுற அளவுக்கு அந்த படத்தை கொடுத்துருப்பாரு. அதுதான் வந்து சாப்பாட்டுடைய ஒரு பெருமை. உலகத்துல எந்த மூலைக்கு சென்றாலும் நாம் உயிர் வாழ்வதற்கு தேவையான ஒரு இன்கிரீடியன்ட், இன்றியமையாத பொருள் வந்து சாப்பாடு இல்லையா? அந்த சாப்பாடுல இவ்வளவு விதங்கள் பண்ண முடியுமா? ஒரு உணவு என்ற ஒரு விஷயத்தை ஒரு பெரிய அந்த மேல்தட்டு மக்களிடத்திலிருந்து கீழ்த்தட்டு மக்கள் வரைக்கும் கொன்று சென்றடைய முடியுமா? ஃபுட் அப்படிங்கிறது ஒரு ஹைஜீனிக் ப்ராடக்ட், எவ்வளவு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாருக்கும் புரிய வைக்க முடியுமா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் சமீப காலமாக ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய விடை நமக்கு கொடுத்து கொண்டிருப்பவர் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர் வந்து அவருடைய ப்ரொஃபஷன் வந்து செஃப், ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருந்தால் கூட the way he interacts with people, அவர் மக்களோடு மக்களாக அவர் கலந்துக்கிற விஷயம் வந்து அவரை வந்து ஒரு சகலகலா வல்லவராக தான் நமக்கு எடுத்துக்காட்டு நமக்கு எடுத்து காட்டிட்டு இருக்கு. அப்படி ஒரு அற்புதமான ஒரு மனிதர் தாமாகவே முன்வந்து நிறைய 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 மக்களுக்கு உணவு என்ற ஒரு அட்சய பாத்திரத்தை கொடுத்து கொண்டிருக்கும் திரு செஃப் தாமு அவர்களை உங்களுடைய பலத்த கரகோஷத்துக்கிடையே மேடை அழைக்கிறோம் அடுத்த விருதினை கொடுப்பதற்காக. ஓகே, இப்போ அவார்டு யாருங்கிறத ஒரு ஏவி மூலமாக பார்க்கலாம்.
சென்னையை சேர்ந்த பன்னிரண்டு வயது வினுஷாவுக்கு கேக் வகைகள் என்றால் கொள்ளை பிரியம். அதாவது விதவிதமான கேக் வகையறாக்களை தயாரிப்பதில் அளவு கடந்த ஆர்வம்.
I am a thirteen year old baker and entrepreneur. Four Seasons Pastry ஒரு பேக்கிங் பிராண்ட் ரன் பண்ணுறேன் ஃபோர் இயர்ஸாக.
இந்த பேக்கரியை தொடங்கும் எண்ணம் வினுஷாவுக்கு எப்படி ஏற்பட்டது?
எங்கள் அம்மா வந்து பண்ணித்தர சொல்லுவேன். பட் ஒரு நாள் நான் நினச்சேன், ஏன் எங்கள் அம்மாவுக்கு நான் பண்ணி தரக்கூடாது அப்படின்னு. And that's when I made it happen and I did cake for my mom's birthday.
மகளின் ஆர்வத்தை அறிந்த அவரது பெற்றோர் ஒரு ஓவன் வாங்கி கொடுத்தது மட்டுமின்றி ஒரு பேக்கிங் வகுப்பிலும் சேர்த்திருக்கிறார்கள்.
நான் வந்து ஒரு ஸ்டால் போட்டு தான் லான்ச் பண்ணேன் என் பிராண்டை. ஃபர்ஸ்ட் என்னோட கப் கேக்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருந்தேன். அண்ட் சாக்லேட்ஸ் வந்து சைட் பை சைட் லான்ச் பண்ணியிருந்தேன்.
அங்கு இவர் கொண்டு சென்றிருந்த அனைத்து கேக்குகளும் விற்று போனது. அந்த உத்வேகத்துடன் சென்னை சவேரா ஹோட்டலில் சேர்ந்து கேக் தயாரிப்பில் சிறப்பு பயிற்சி பெற்றார் வினுஷா.
விரும்பி செய்யறதை வந்து கரெக்டாக பண்ணணும். அதுக்கு பேரண்ட்டாக நான் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சேன்.
ஸோ ஃபோர் சீசன்ஸ் பேஸ்ட்ரி அப்படின்றது தான் என் பிராண்டோட நேம்.
கோடைகாலம், குளிர்காலம், இலையுதிர் காலம், வசந்த காலம் ஆகிய நான்கு பருவங்களை குறிக்கும் வகையில் ஃபோர் சீசன் பேஸ்ட்ரி என்று பெயர். அது கரெக்ட். கேக்குகளை எல்லா காலங்களிலும் சுவைக்கலாம் தானே?
So it's a cloud based kitchen. வீட்டில் வந்து நான் இங்கே வந்து பேக் பண்ணுறேன். அண்ட் என்னோட வெப்சைட், என்னோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ், எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் இருக்கேன். ஸோ அங்கேருந்து வர ஆர்டர்ஸ்க்கு கேட்டர் பண்ணுறேன். So I deliver it. You can order, I'll be delivering it your place.
வினுஷாவின் speciality என்ன தெரியுமா? டிஐஒய் பேக்கிங் கிட்கள் தான். இந்த நீங்களே செய்யலாம் பேக்கிங் கிட்களின் உதவியுடன் ஏழு முதல் பதினான்கு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் தாமாகவே கேக் தயாரிக்கலாம்.
ஒரு Cup Cake பேக்கிங் கிட் வாங்குனீங்கன்னா Cup Cake பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் இருக்கும், அவன் அண்ட் குக்கரில் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் இருக்கும், அண்ட் ஸ்டெம், அதாவது சயின்ஸ் பிஹைண்ட் பேக்கிங் அந்த கான்செப்ட் இருக்கும். அந்த you will gain knowledge from that. So அந்த மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி கிட்ல உங்களுக்கு ப்ரொவைடட் எசென்ஷியல்ஸ் வரும். இப்போ எனக்கு பேக்கிங் பண்ணணும், ஆனால் வந்து லைக் எப்படி பண்ணணும்னு தெரியல, எனக்கு இன்க்ரீடியன்ஸ் மெஷர் பண்ண தெரியல, ப்ரொசீஜர் கரெக்டாக தெரியலன்னா this is the go to for you.
இந்த கிட்டுக்கு குழந்தைகள் மத்தியில பெரும் வரவேற்பு அதிகமா இருக்கு. இந்தியா பேக்கரி எக்ஸ்போல தமிழக அரசு சார்பில் யங் பேக்கர் என்று பட்டம் கொடுத்து கௌரவிக்கப்பட்ட வினுஷா வருங்காலத்துல தன் நிறுவனத்தின் பிராண்ட் பெயரை மேலும் பிரபலப்படுத்த வேண்டும் என்று துடிப்பா செயல்படுறாங்க.
அவங்க வந்து நம்பர் ஒன் பிராண்டாக கொண்டு வரணும்னு அவங்களோட எய்ம். ஸோ அதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டிவாக நாங்கள் பண்ணுறோம்.
ஆனால் இவ்வளோ நல்லா பண்ணுவேன், இவ்வளோ வருஷம் போகும், கேரி ஆன் ஆகும் அப்படின்னு அவங்க கண்டிப்பாகவே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. This was just coming out of just a passion or something and which turned out to be much more greater than.
வினுஷாவின் விருப்பம் விரைவில் நிறைவேற அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சொல்லி வரவேற்கிறது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி.
Thank you, Sri Sankara T V Yuvashakthi Awards. Uh, I'm very happy to and honored to receive it.
Bakery பிசினஸில் வெற்றி கொடி நாட்டி வரும் இளம் தொழில் முனைவோரான வினுஷாவுக்கு யுவசக்தி விருது அளிப்பதில் உவகை கொள்கிறது ஸ்ரீ சங்கர தொலைக்காட்சி.
M K Vinusha, young baker, Sri Sankara தொலைக்காட்சி யுவசக்தி விருது அளிப்பதில் பெருமை கொள்கிறது. தாமு சார், ஒரு ஒரு கேள்வி. எந்த சமயத்திலாவது இவ்வளோ வருஷம் ஆனதுக்கு அப்புறம், இது வந்து உங்க பேஷன், உங்களுடைய உயிரே தான்,
எவ்வளோ வருஷம் ஆச்சு?
ஒரு பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம்.
இவ்வளோ வருஷம் சொல்கிறீங்களே, பயந்துட்டேன் நான்.
ஆ இல்லை சார், நான் தப்பாக சொல்லிட்டேன்.
I'm still young, no?
Yes sir, yes sir, you you're always young and energetic.
That's true, yeah.
Yes, like Vinusha. எப்பயாவது என்னைக்காவது உங்களுக்கு வந்து தோணி இருக்கா சார், இந்த இந்த ஃபுட்ல வந்து நம்ம நிறைய சாதிச்சிட்டோம், இதுக்கு மேல ஏதாவது இருக்கா அப்படின்னு? இல்ல இவ்வளவு நாள் நான் கடந்து வந்த பாதையை நீங்க திரும்பி பார்க்கும்போது ஏதாவது ஒரு ஸ்பார்க் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா சார்?
அதாவது நான் வந்து ஒரு இதுக்கோசம் சொல்ல, இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. நான் வந்து அப்போவே சொல்லி வச்சுட்டாங்க, கற்றது கல்லளவு கல்லாதது வானளவுன்னு. நான் கற்றுக்கிறது இது ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் கற்றுருக்கேன், இன்னும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கற்றுக்கணும்.
My god,
அப்போ தான் வந்து அது ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ ஃபுல்லாக கற்றுக்கல. இப்போ எனக்கு கேட்டிங்கன்னா சவுத் இந்தியானா ஓகே, அதே மாதிரி உலகத்துக்கு ஃபுல்லாக எவ்வளோ டிஷ்ஷஸ் இருக்குது, அது கற்றுக்கிறதுக்கு இன்னும் இன்னொரு மாமாங்கம் வேணும்னு வச்சுக்கோங்களேன்.
excellent sir. அதாவது உங்களை மாதிரி ரோல் மாடல்ஸ் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த பேக்கரி, not only bakery, குக்கிங்கே வந்து ப்ரொஃபஷனாக எடுத்திருக்காங்க. நிறைய பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து அவங்களுக்குன்னே ஒரு யூடியூப் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப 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 அற்புதமாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்? அவங்களுக்கு
உண்மையில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒன் வே thanks corona. இந்த கொரோனா வந்த பிறகு வந்து நிறைய பேர் வந்து சமைக்க ஆரம்பித்தாங்க. எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ். அவங்க என்ன பண்ண தெரியாமல் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தாங்க. யாரெல்லாம் சமையல் பிடிக்கலன்றவங்க கூட அவங்க கூட வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நிறைய தாய்மார்கள் இதில் வந்து இன்வால்வ் ஆனாங்க குக்கிங்கில். அப்போது அந்த குக்கிங் வைட் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு ஆக்சுவலாக. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். So even though corona is actually bad element, but still இவ்வளோ பேர் வந்து சமையல் கற்றுக்கிட்டது during that period nineteen two two thousand nineteen டுவெண்ட்டியில். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் இருக்காங்க. And they're earning good money also. அந்த யூடியூப் மாத்திரம் இல்லாமல் இப்போ இந்த மாதிரி குட்டி பசங்களை வந்து வீட்டில் சமைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதுதான் வந்து மெயின் ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு வந்து சமையல் என்பது ஒரு கலை. அதை வந்து எல்லா மக்களும் கற்றுக்கும் போது நம்ம சந்தோஷமாக இருக்குது ஆக்சுவலாக.
கரெக்ட், கொரோனாங்கிறது வந்து ஒரு பிளெஸிங் அண்ட் டிஸ்கைஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் வினுஷா, நீங்கள் சார்கிட்ட ஏதாவது கேட்குறீங்களா?
ஆக்சுவலி நானும் சார் வந்து ஒரு குக்கிங் ஷோ பண்ணோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எனக்கு கரெக்டாக தெரியல.
நல்லா ஞாபகம் இருக்கணும், வயசாகலை.
<laughs>
வினுஷா, உங்களை விட ஆக்சுவலாக செவன் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் தான் சார் பெரியவர். ஏழரை வயசு தான் உங்களோட ஜாஸ்தி. So how do you feel? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் இவ்வளவு சின்ன வயசுல வந்து உங்களுக்கு சார் அவார்டு கொடுக்குறாரு பார்த்தீங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களோட சின்ன ஒருத்தர் வந்து உங்களுக்கு அவார்டு கொடுக்குற மாதிரி இருக்கா? So how do you feel?
I feel very happy. ஏன்னா வந்து such a great chef with a lot of skills up his sleeve and இவ்வளோ கற்றுக்கிட்டு தெரிஞ்சவர் எனக்கு வந்து அவார்ட் கொடுக்குறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. He's such an inspiration.
Thank you. ஆக்சுவலாக ஒன்றே ஒன்று தான் சொல்லணும். இந்த அவார்டிங் செரிமனி பற்றி எனக்கு சத்தியமாக தெரியாது. இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு ஷூட் இருந்தது, ஆட் ஷூட்டு. அதை கேன்சல் பண்ணிவிட்டு குழந்தைங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்தது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது.
So sweet of you sir.
ஐயா அப்துல் கலாமுடைய ஃபோட்டோ ஃபுல்லாக போட்டு ஒரு ஒரு குழந்தைங்க வந்து நிறைய மெடல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அவர் சொல்கிறாரு, நான் அனிமலில் பண்ணியிருக்கேன், நான் இதில் பண்ணியிருக்கேன். இன்னொரு குழந்தை சொல்லுது, நான் ஃபுல்லாக வந்து பிளான்ட் இவ்வளோ லட்சம் பிளான்ட் வளர்த்துருக்கேன். அது மாதிரிலாம் பார்க்கும்போது it's a great motivation for the children. அது இல்லாமல் அட்லீஸ்ட் இப்போவாது இப்போவாது உலகத்துக்கு தெரிய வரும் இவங்க என்னென்ன சாதனை பண்ணியிருக்காங்க அப்படின்றது. அதுக்கு சங்கரா டிவிக்கு நான் வந்து நிஜமாக நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
Thank you sir, that's amazing. இது வந்து சார் கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். And thank you very much sir. Thank you for coming and honouring this wonderful child, and we are honoured. So Sankara தொலைக்காட்சி சார்பாக நமது வினுஷா அவர்களுக்கும் செஃப் தாமு அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கரகோஷம். நன்றி sir.
இன்னொன்று எல்லாருக்கும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். I always feel age is only number. வயசானவங்க தயவுசெய்து வந்து ஒன்பது வயசு ஆயிடுச்சுன்னு வருத்தப்படாதீங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ வருஷத்துக்கு வேலை செய்ய முடியுமோ, அதாவது ஆக்டிவாக இருக்க முடியுமோ, be active as long is possible for you. என்னைக்கு முடியலன்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு உட்காந்து ரெஸ்ட் எடுங்க. ஐம்பது வயசாச்சு நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா you become totally sick. என்னுடைய ஏஜ் நான் சொல்ல விரும்பலை, but still I am active because my conscious says you are young. So keep young always.
Thank you. Thank you very much sir. And big round of applause for Damu sir and Vinusha.
Thank you.
God bless you.